இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, Revitல டக்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். வணக்கம், இது உங்கள் RADIO revit channel. நம்ம சேனலில் நம்ம revit சம்மந்தமான டுட்டோரியல் வீடியோஸ் தெள்ள தெளிவாக போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஏற்கனவே பார்த்துட்ருக்கிறவங்க நம்ம வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு. வாங்க இன்றைக்குள்ள வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சிஸ்டம்ஸ் அப்படின்னு ஒரு டேப் இருக்கும். இந்த சிஸ்டம்ஸ் டேப்பில் முதல்ல இருக்கு பாருங்கள், அதுதான் டக்ட் அப்படிங்கிற டூல். இந்த டூல் எதில் இருக்கும் அப்படின்னா HVAC பேனலில் இருக்கும். Systems tab, HVAC panel, duct. சரிங்களா? முதல்ல இருக்கிற டூல். இந்த டூலை கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி ரிப்பன் மெனு சேஞ்ச் ஆகும். கான்செப்சுவல் மாடிஃபை டேப் அப்படிங்கிற ஒரு ஏரியா வந்து க்ரியேட் ஆகும். இது என்ன அப்படின்னா, நீங்கள் செலக்ட் பண்ணுற டூல்ஸை பொறுத்து அது ரிலேட்டடான டூல்ஸ் எல்லாமே இங்கே காமிக்கும், அது ரிலேட்டடான ஆப்ஷன்ஸ் காமிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பிளேஸ்மெண்ட் டூல், இதில் பார்த்தீங்கன்னா justification, automatically connect, inherit elevation, inherit size, tag on placement அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டூல்ஸ் காமிக்குது. கரெக்டுங்களா? இதை மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணுற ஒவ்வொரு டூலுக்கும் ஏற்ற மாதிரி அடிஷ்னலான ஆப்ஷன்ஸை காமிக்கிற ஏரியா தான் இந்த ஏரியா. நான் இப்போ வந்து Revitல மெக்கானிக்கல் டெம்ப்ளேட் அப்படிங்கிற ஃபைல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த ஃபைல் எங்கே இருக்கும் அப்படின்னா, நீங்கள் ஃபைல் கிளிக் பண்ணிவிட்டு நியூ ப்ராஜெக்ட் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த ட்ராப் டவுன் மெனுவில் மெக்கானிக்கல் டெம்ப்ளேட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். நான் இதை தான் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் வந்து டக்ட் டூல் ஆக்டிவேட் பண்ணியிருக்கேன். இந்த டக்ட் அப்படிங்கிறது Revitஐ பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஒரு சிஸ்டம் ஃபேமிலி. சிஸ்டம் ஃபேமிலி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இப்போது நான் டக்ட் வந்து க்ரியேட் பண்ணிட்டேன் இல்லையா, டக்ட் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டேன். இப்போ நான் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது இல்லையா, ப்ராப்பர்ட்டிஸில் இதை கிளிக் பண்ணேன் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் காமிக்குது, கொஞ்சம் டைப்ஸ் காமிக்குது. இதில் பார்த்தீங்கன்னா oval duct, rectangular duct, round duct அப்படின்னு சொல்லிட்டு 3 டக்ட் டைப் இருக்குது.
இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஃபேமிலி டைப்ஸ் இல்லைன்னா எலமெண்ட் டைப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபேமிலி டைப் இல்லைன்னா எலமெண்ட் டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இதுக்கு கீழே சப் டைப்ஸ் இருக்குது. இந்த oval duct, rectangular duct, round duct அப்படிங்கிறதுக்கு கீழே சப் டைப்ஸ் இருக்குது. அதுதான் வந்து இங்கே வந்து நான் க்ரியேட் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது segmented bend, shoe branch, segmented bend, T அப்படிங்கிறது ஓவல் டக்டில் இருக்குது. ரெக்டாங்குலர் டக்டில் பார்த்தீங்கன்னா flanged radius bend, shoe branch, flanged square bend, T அப்படின்னு இருக்குது. அதுபோல் ரவுண்ட் டக்டில் பார்த்தீங்கன்னா pressed radius bend, shoe branch, segmented bend equal T அப்படின்னு சொல்லிட்டு சப் டைப்ஸ் இருக்குது. இதெல்லாமே இந்த பர்டிகுலர் டெம்ப்ளேட்டில் இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கு. நீங்கள் வேறு ஏதாவது டெம்ப்ளேட் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் வேறு மாதிரி இருக்கும். நான் இதை பற்றியும் ஒரு வீடியோ போட போகிறேன். அந்த வீடியோவில் இந்த டிஃப்ரென்ஸை நான் வந்து சொல்லுவேன், எப்படி இது க்ரியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நான் வந்து இந்த இடத்துல 3 டக்டை காமிச்சிருக்கேன். இதில் நான் இப்போ ரெக்டாங்குலர் டக்ட் செலக்ட் பண்ணியிருக்கேன். ரெக்டாங்குலர் டக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்துல நமக்கு ஆப்ஷன்ஸ் காமிக்குது ரிப்பன் மெனுவில். இதே இது நான் வந்து ரவுண்ட் டக்ட் செலக்ட் பண்ணேன் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக ஒரு ஆப்ஷன் காமிக்கும், ஆஃப்செட் கனெக்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். இது வந்து ரவுண்ட் டக்ட்டுக்கு மட்டும்தான் வரும், ரெக்டாங்குலர் டக்ட் ஓவல் டக்ட்டுக்கு வராது. ரவுண்ட் டக்ட்டுக்கு மட்டும்தான் இந்த ஆப்ஷன்ஸ் டிஸ்பிளே ஆகும். நான் முதல்ல என்ன பண்ணுறேன்னா இதில் ஓவல் டக்ட் செலக்ட் பண்ணுறேன், இந்த டக்டை செலக்ட் பண்ணுறேன். இந்த டக்டை செலக்ட் பண்ணும்போது நமக்கு தெரியும் இது வந்து ஆப்ஷன் பார். இந்த ஆப்ஷன் பாரில் பார்த்தீங்கன்னா இல்லை வித் இருக்குது, ஹைட் இருக்குது, மிடில் எலவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதில் நீங்கள் வந்து உங்கள் வேல்யூஸ் என்டர் பண்ணணும். எல்லாம் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி செலக்ட் பண்ண முடியும். டக்டோட சைஸஸை வந்து இந்த மாதிரி செலக்ட் பண்ண முடியும். டக்ட் வந்து எவ்வளோ வித்து இருக்கணும், எவ்வளோ லென்த் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை செலக்ட் பண்ணுறேன். இப்போ உதாரணத்துக்கு 300, அதாவது 300 300 அப்படின்னு இருக்கு இல்லையா? இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா 2000 அப்படின்னு கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு நான் ட்ரா பண்ணுறேன் இந்த மாதிரி பிளானில், சரிங்களா? இந்த மாதிரி நான் ட்ரா பண்ணுறேன். ஒரு டக்ட் பீஸ் ட்ரா பண்ணியிருக்கேன். இப்போ இது ஷூ பிரான்ச் அப்படிங்கிற சப் டைப்பை நான் செலக்ட் பண்ணி ட்ரா பண்ணுறேன். இப்போ நான் இதுலேருந்து ஒரு பிரான்ச் ட்ரா பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு பிரான்ச் டக்ட் வந்து நான் ட்ரா பண்ணுறேன். ட்ரா பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஷூ வருது பாருங்கள். இந்த ஷூ வாரது மாதிரி இந்த பர்டிகுலர் டக்டில் வந்து செட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த மாதிரி வருது. நான் இதே இது என்ன பண்ணுறேன்னா இந்த டக்டை செலக்ட் பண்ணுறேன். இப்போ நான் இதில் வந்து ஒரு பிரான்ச் வந்து ட்ரா பண்ணுறேன். சரிங்களா? இப்போ வந்து இதில் டீ வருது பாருங்கள், டீ ஃபிட்டிங் வந்து வருது பாருங்கள். இந்த டீ அப்படிங்கிறது ஃபிட்டிங், டக்ட் ஃபிட்டிங். இதில் ஷூ அப்படிங்கிறது டக்ட் ஃபிட்டிங். இந்த மாதிரி வரணும் அப்படிங்கிறத செட் பண்ணியிருக்கு. அதனால இந்த மாதிரி சப்டைப்ஸ் வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? நான் இப்போ 2000 அப்படின்னு கொடுத்தேன் இல்லையா, நான் இப்போ 3Dயில் காமிக்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரி இருக்கும். நான் என்ன பண்ணுறேன்னா ஜஸ்ட் இந்த வந்து டிசிப்ளினை சேஞ்ச் பண்ணுறேன். மெக்கானிக்கலை கோஆர்டினேஷன், சரி டிசிப்ளின் சேஞ்ச் பண்ணல. நான் வந்து ஜஸ்ட் ஷேடட் வியூ மட்டும் சேஞ்ச் பண்ணுறேன். நான் வந்து ஓவல் டக்ட் வந்து க்ரியேட் பண்ணி ட்ரா பண்ணேன். ஆனால் பார்க்குறது ரவுண்டு மாதிரி இருக்கு இல்லையா? இது ஏன் ரவுண்டு மாதிரி இருக்குது அப்படிங்கிறது யாராவது தெரிஞ்சவங்க கமெண்டில் போடுங்க. இது ஏன் ரவுண்டு மாதிரி இருக்குது, ரவுண்ட் டக்டாக இருக்குது அப்படிங்கிறது நான் வந்து இந்த வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். ஃப்ளோர் பிளான் போகிறேன், மறுபடியும் டக்டை செலக்ட் பண்ணுறேன். இந்த வாட்டி என்ன பண்ணுறேன்னா Rectangular டக்ட் செலக்ட் பண்ணுறேன், ட்ரா பண்ணுறேன். நான் எந்த வாட்டி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா முதல்ல இதில் வந்து 2700 அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இதில் ஒரு டக்ட் பீஸ் ட்ரா பண்ணுறேன். ட்ரா பண்ணிவிட்டு இதில் என்ன பண்ணுறேன்னா இப்போது 1200 அப்படின்னு கொடுத்துக்கிறேன். நீங்கள் மவுஸை வச்சு இதில் ஒரு கிளிக் பண்ணிங்கன்னா எடிட் பண்ண முடியும். இப்போ நான் மறுபடியும் ஒரு டக்ட் பீஸ் ட்ரா பண்ணுறேன். இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறேன்னா இதில் போயிட்டு இந்த ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு 2000 அப்படிங்கிற செலக்ட் பண்ணுறேன், ட்ரா பண்ணுறேன். இப்போ நான் வந்து ஒரு டக்ட் பீஸ் ட்ரா பண்ணியிருக்கேன், 3Dயில் காமிக்கிறேன். சரிங்களா? இந்த மாதிரி நான் ஒரு டக்ட் பீஸ் வந்து Revitல ட்ரா பண்ணியிருக்கேன். நான் கொடுக்குற எலவேஷனை பொறுத்து Revitடே வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுன்னா அந்த ஹைட்டுக்கு டக்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி ட்ரா பண்ணும். இப்படி தான் வந்து டக்ட் வந்து ட்ரா பண்ணணும். அடுத்து என்ன பண்ணுறேன்னா மறுபடியும் டக்டை ட்ரா பண்ணுறேன். இந்த வாட்டி ரவுண்ட் டக்ட் செலக்ட் பண்ணுறேன். ரவுண்ட் டக்டில் இந்த பெண்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இதே மாதிரி நான் ட்ரா பண்ண போகிறேன். இதில் 2000 அப்படிங்கிறது இருக்கட்டும், இந்த மாதிரி கொடுக்குறேன். ஒரு கிளிக் பண்ணுறேன். இப்போ என்ன பண்ணுறேன்னா 1200 அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ட்ரா பண்ணுறேன். அதை மறுபடியும் என்ன பண்ணுறேன்னா 2700 அப்படின்னு கொடுத்துக்கிறேன். இல்லை 2000மே கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரா பண்ணுறேன். இப்போ நான் 3Dயில் காமிக்கிறேன். சரிங்களா? ரவுண்ட் டக்ட் வந்து எப்படி ட்ரா ஆயிருக்கு பாருங்கள்.
இப்போ இதில் இருக்கிற இந்த சப்டைப்ஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஈக்குவல்ட்டி அப்படிங்கிறது நான் வந்து இதில் 2000 அப்படின்னு கொடுத்துருக்கேன் இல்லையா, நான் இதில் வந்து ட்ராப் பண்ணுறேன், ஒரு பிரான்ச் வந்து ட்ராப் பண்ணுறேன். சரிங்களா? இந்த இடத்துல ஒரு ஈக்குவலாக ஒரு டீயை வந்து அப்ளை ஆகுது பாருங்கள். த்ரீடில் காமிக்கிறேன். தெரியுதுங்களா? ஒரு டீ வந்து அப்ளை ஆகுது. இது வந்து ஒரு டக்ட் ஃபிட்டிங். ஸோ இதே மாதிரி ஷூ பிரான்ச் கிளிக் பண்ணிவிட்டு இதில் நான் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னா ஷூ வந்து அப்ளை ஆகும். சரிதா? ஷூ வந்து அப்ளை ஆகும். இந்த மாதிரி அப்ளை ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பர்டிகுலர் சப்டைப்பில் வந்து செட் பண்ணியிருக்கு. அதனால தான் அப்ளை ஆகுது. அப்படி செட் பண்ணலை அப்படின்னா அப்ளை ஆகாது. அது எப்படி செட் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே நான் இன்னும் வீடியோஸ் போடும்போது கண்டிப்பாக அதை பற்றி நான் சொல்லுவேன். இப்போ இதே மாதிரி நான் வந்து ரெக்டாங்குலர் டக்டில் வந்து பண்ணுறேன். இந்த டக்டை செலக்ட் பண்ணுறேன், டி செலக்ட் பண்ணுறேன், இந்த மாதிரி ட்ராப் பண்ணுறேன். பார்த்தீங்களா? டி வந்து அப்ளை ஆகுது பாருங்கள். டி ஃபிட்டிங் வந்து அப்ளை ஆகிடுச்சு. ரெக்டாங்குலர் டக்டில் டி ஃபிட்டிங் வந்து அப்ளை ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஷூ பிரான்ச் ட்ரா பண்ணுறேன் ரெக்டாங்குலர் ஃபிட்டிங்கில், ரெக்டாங்குலர் டக்ட் ஃபிட்டிங்கில். இப்போ நான் திருடில் காமிக்கிறேன். இதுங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமில் கனெக்ட் ஆன மாதிரி ட்ரா பண்ணியிருக்கேன். ஏன் பாட்டமில் கனெக்ட் ஆச்சு அப்படின்னா இந்த டக்ட்டு பார்த்தீங்கன்னா 2700 அப்படிங்கிற எம்எம் ஹைட்டில் வந்து இருக்குது. இந்த டக்ட்டு பார்த்தீங்கன்னா 2000 எம்எம்மில் இருக்குது. நான் வந்து 2000 எம்எம்மில் வச்சு ட்ரா பண்ணேன். ஒரு மறுபடியும் சொல்கிறேன், டக்ட்டு கிளிக் பண்ணுறேன், ஹைட் வந்து 2000 ட்ரா பண்ணுறேன். சரிங்களா? அப்ளை அது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி revit வந்து ஆட்டோமேட்டிக்காக ஃபிட்டிங்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணும். நீங்கள் ப்ராப்பராக ட்ரா பண்ணால் ப்ராப்பராக வந்து அப்ளை பண்ணும். சரிங்களா? இப்போ நான் வந்து தனித்தனியாக ஓவல் டக்ட்டை ட்ரா பண்ணேன், ரெக்டாங்குலர் டக்ட்டு தனியாக ட்ரா பண்ணேன், மூணாவதாக ரவுண்ட் டக்ட் ட்ரா பண்ணேன். இப்போ காம்பினேஷனாக டக்ட் வந்து எப்படி ட்ரா பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். இந்த இடத்துல நான் டக்ட் கிளிக் பண்ணுறேன், அந்த இடத்துல சைஸ் செட் பண்ணுறேன். ஒரு 400 mm இருக்கட்டும், ஹைட் வந்து 300 mm இருக்கட்டும். சரிங்களா? இந்த வாட்டி என்ன பண்ணுறேன்னா டி அப்படிங்கிற செலக்ட் பண்ணுறேன். அந்த மாதிரி ஒரு டக்ட் வந்து ட்ரா பண்ணுறேன். அடுத்து என்ன பண்ணுறேன்னா இதை கிளிக் பண்ணுறேன். இந்த வாட்டி ஓவல் டக்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுறேன். என்ன பண்ணுறேன்னா இந்த வித்தை வந்து கம்மி பண்ணுறேன். உதாரணத்துக்கு ஒரு 350 அப்படின்னு கம்மி பண்ணுறேன், ட்ரா பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 3Dயில் தெரியுதுங்களா, இது வந்து Rectangular, இது வந்து ஓவல். ஸோ இந்த மாதிரி ட்ரா பண்ண முடியும். நான் இதை இன்னும் கொஞ்சம் சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். நான் செலக்ட் பண்ணுறேன். சைஸ் என்ன பண்ணுறேன்னா ஒரு 600ன்னு ப்ளேஸ் பண்ணுறேன். இதையும் செலக்ட் பண்ணுறேன். சைஸ் என்ன பண்ணுறேன்னா ஒரு 400 அப்படின்னு கொடுத்துக்கிறேன். தெரியுதுங்களா? ஸோ இது வந்து ஓவல், இது வந்து Rectangular டக்ட். இந்த மாதிரி காம்பினேஷன் ஆஃப் ஷேப்ஸும் யூஸ் பண்ண முடியும். காம்பினேஷனாக, அதாவது oval, rectangular, oval, round, rectangular, round அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காம்பினேஷனாகவும் டக்டை வந்து ரெவிட்டில் ட்ரா பண்ண முடியும். நான் இப்போ ட்ரா பண்ணும்போது இந்த டக்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு ப்ளூ கலரில் ஒரு லைன் வருது, கரெக்டுங்களா? இந்த ப்ளூ கலர் அப்படிங்கிறது என்ன குறிக்குது அப்படின்னா ரெவிட்டில் சப்ளை ஏர் அப்படிங்கிற டக்டை தான் நான் இப்போ ட்ரா பண்ணியிருக்கேன். HVAC தான் நம்ம ட்ரா பண்ணுறோம். HVACக்கு தான் டக்ட்டு ட்ரா பண்ணுறோம். HVACயில் இந்த ப்ளூ கலர் அப்படிங்கிறது சப்ளை ஏரை குறிக்கிறது. இது எப்படி சப்ளை ஏரை குறிக்குது அப்படின்னா, நான் இங்கே செலக்ட் பண்ணும்போது ஸ்க்ரோல் பண்ணி வந்தேன் நான் ப்ராப்பர்ட்டிஸில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிஸ்டம் டைப்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து சப்ளை ஏர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதனால தான் இது ப்ளூ கலரில் இருக்குது. நான் இப்போ இதை செலக்ட் பண்ணிவிட்டு ரிட்டன் ஏர் அப்படின்னு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா மெஜெண்டா கலரில் மாறிடுச்சு. இந்த மாதிரி ரிவிட்டில் பண்ண முடியும். நான் இப்போ ட்ரா பண்ணதுக்கப்புறம் பண்ண இதை நம்ம ட்ரா பண்ணும் போதும் ட்ரா பண்ணுறதுக்கு முன்னாடியும் இதை செட் பண்ணிக்கலாம். எப்படின்னு சொல்கிறேன். ஃப்ளோர் பிளான் போகிறேன், டக்ட்டு கிளிக் பண்ணுறேன், Rectangular டக்ட் செலக்ட் பண்ணுறேன். சிஸ்டம்ஸ் டைப்பில் வந்து இந்த வாட்டி எக்ஸாஸ்ட் ஏர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். சைஸை செட் பண்ணுறேன், 450 உதாரணத்துக்கு ட்ரா பண்ணுறேன். ஹைட்டு கொடுக்குறேன் 1200, ட்ரா பண்ணுறேன். 3Dயில் காமிக்கிறேன், தெரியுதுங்களா? இதுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்குது. இது வந்து exhaust duct, exhaust system type, அதனால் எக்ஸாஸ்ட் டக்ட். அதுக்கு இந்த கலரில் revit வந்து அசைன் பண்ணுது. இந்த கலரை வந்து ஒரு கலர் கோட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஒரு ஸ்டாண்டர்ட், அதை பேஸ் பண்ணி இது அப்ளை ஆகுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து ரிட்டன் ஏர்.
அடுத்து இது பார்த்தீங்கன்னா சப்ளை ஏர் டக்ட். சரிங்களா? இந்த மாதிரி நான் 3 விதமான டக்ட் வந்து ட்ரா பண்ணியிருக்கேன். ரொம்ப சிம்பிள் தான். எப்படி ட்ரா பண்ணணும் அப்படின்னா டக்டை செலக்ட் பண்ணணும், சிஸ்டம் டைப்பை செட் பண்ணணும், என்ன சைஸ் டக்ட்டு வேணுமோ அதை நீங்கள் வந்து ஆப்ஷன் பாரில் என்டர் பண்ணணும், எலவேஷனை செட் பண்ணணும், ட்ரா பண்ணணும். இவ்வளோ தான். இந்த 5 பாயிண்ட்டை நீங்கள் ப்ராப்பராக பண்ணிங்கன்னா டக்ட் வந்து ப்ராப்பராக Revitல க்ரியேட் ஆகும். இந்த டக்ட் அப்படிங்கிறது Revitஐ பொறுத்த வரைக்கும் ஒரு HVAC component, HVACக்கு தான் யூஸ் பண்ணணும். நிறைய பேர் வந்து நானும் பார்த்துருக்கேன், கேபிள் ட்ரேக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. டக்டை வந்து கேபிள் ட்ரேக்கு யூஸ் பண்ணுறாங்க, டக்டை யூஸ் பண்ணி பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அது தப்பு, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா டக்ட்டுக்கு தான் HVAC ரிலேட்டடான ஆப்ஷன்ஸ் வந்து Revitல இருக்கும். என்க்ளோஸ்டாக டக்ட் வந்து இருக்குது, அதனால நான் கேபிள் ட்ரேக்கும் அதை யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறது ரொம்ப தப்பு. அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. இந்த டக்டை யூஸ் பண்ணி தான் நம்ம ductwork அப்படிங்கிறத க்ரியேட் பண்ணுறோம். Ductwork அப்படிங்கிறது என்னென்னா டக்ட்டு, டக்ட்டு ஃபிட்டிங்ஸ், அப்புறம் டக்ட் ஆக்சசரிஸ், இது எல்லாமே சேர்ந்தது தான் ductwork அப்படிங்கிறது. Ductwork அப்படிங்கிறது டக்ட் ஃபிட்டிங்ஸ், இந்த மாதிரி ducts, டக்ட் ஆக்சசரி, இது எல்லாமே சேர்ந்தது. இந்த எல்போ இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ஒரு ஃபிட்டிங். இந்த இடத்துல இருக்கிற பார்த்தீங்கன்னா டிரான்சிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ரெடியூசர்னு கூட நீங்கள் சொல்லிக்கலாம் உங்களுக்கு புரிகிறதுக்காக. இதுவும் ஒரு டக்ட் ஃபிட்டிங். இந்த டீ, அப்புறம் இங்கே இருக்கிற எல்போஸ், இதெல்லாமே வந்து டக்ட் ஃபிட்டிங் தான். இந்த வீடியோவில் நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், என்ன அப்படின்னா இந்த ஓவல் டக்ட் ட்ராப் பண்ணேன் இல்லையா, இதுக்கு வந்து ஏன் இது ரவுண்ட் டக்டாக வருது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். கமெண்ட்ஸில் வந்து என்டர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதோட பதில் நான் சொல்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல சைஸ் பார்த்தீங்களா, ரெண்டுமே சேமாக இருக்குது. 300ன்னு இருக்குது, 300ன்னு இருக்குது இல்லையா, அதனால தான் இது வந்து ரவுண்டாக வருது. இப்போ இதே இது நான் ஒரு 700ன்னு கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், தெரியுதுங்களா, ஓவலாக மாறிடும். சேம் சைஸ் வந்து நீங்கள் ஓவல் டக்ட்டு கொடுத்தீங்கன்னா ரவுண்டாக வந்து அது க்ரியேட் ஆகும். ஸோ அதனால் அதுவும் நீங்கள் பார்த்து கரெக்டாக பண்ணணும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் இன்னும் டக்ட்டு சம்மந்தமான ப்ராப்பர்ட்டிஸ் என்ன இருக்குது, உள்ளே வந்து என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.